வெப்பமே எல்லாமே. அன்பானவர்களுக்கு வணக்கம். இருப்பு நிலை தியானம். அதாவது தியானம் என்பது உள்ளதை உள்ளபடி உணரும் ஒருவித வழியாகும். ஆக தியானம் என்பது உணர்நிலை, உணர்நிலையில் இருத்தல், உணர்நிலையில் இயங்குதல். ஆக இங்கு நாம் இப்போது இருப்பு நிலை தியானம் எனும் தலைப்பை எடுத்துள்ளோம். எனவே நாம் இங்கு இருப்பு என்பது என்ன? பொதுவாக இருப்புனா இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் நம்ம இருப்பு என்பது அதை எதுக்கு தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கே எத்தனையோ இருக்குது, அத்தனையும் தியானம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சு பார்த்தா, இத்தனை இருக்கிற இந்த இது எல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா, உற்று நோக்கி பார்த்தா ரெண்டு பார்வை. இந்த ரெண்டு விதமான பார்வையை நாம் பார்க்கும்போது நிலையான, நீடித்த, முதன்மையான, ஆதி தோன்றியான, இப்படி எல்லாவற்றுக்கும் காரண காரியமாக இருந்து இயங்கக்கூடிய ஒரு இருப்பு இருக்கிறது. அந்த இருப்பை தான் இப்போது நாம் தியானிக்க இருக்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ இருப்பது அப்படின்னு சொன்னால் ஆன்மீகம் சொல்லியிருக்குது பஞ்சபூதங்கள் அப்படி சொல்லும். நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு, இது பஞ்சபூதம் சொல்லிட்டு ஆன்மீகம் நமக்கு வழிமுறையாக்கி சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த ஐம்பூத தொகுப்பை அறிவியல் சொல்வதில்லை. அது இருப்பு என்பதை பலவிதமாக சொல்கிறது. அது அணுநிலை, துகள் நிலை, மூலக்கூறு நிலை, வாயு நிலை, திடநிலை, திரவ நிலை, அப்படி இருப்பு நிலையை பற்றி அறிவியல் நமக்கு அறிவுறுத்தி வருகிறது. ஆக அறிவியல் கூறுவது திட திரவ வாயு நிலை, அதற்குள்ளே அணு, மூலக்கூறு, அணுத்துகள் இதெல்லாம் அடங்கிவிடும். பஞ்சபூதம் சொல்ற ஆன்மீக வழியை பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு, இதை தான் அறிவியல் திட திரவ வாயுன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மூன்று விதமான நிலையும், மூன்று விதமான நிலையில் மட்டும் அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றுபட்டுவிடும். திட திரவ வாயு, இது நிலம், நீர், காற்று. நெருப்பு இங்க சொல்வாங்க, அங்க நெருப்பை பத்தி இது அறிவியல்ல இல்லை, நெருப்பு ஒரு இருப்பா அவங்க சொல்றது இல்லை. ஆகாயம் இங்க இருக்கும், அங்க ஆகாயம் சொல்ற ஒரு வெற்றிடம் அறிவியல் சொல்றது இல்லை. அதான் அங்க இருப்புன்னு சொன்னா திடதிர வாயு நிலை, அதுக்கு அடுத்து அதனோட உள்ளமைப்பு மூலக்கூறு அணு, துகள், இதோட முடிஞ்சிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயம்ன்ற வெற்றிடம் இருக்கிற மாதிரியாகவும் நெருப்புன்ற ஒரு தனித்துவம் இருக்கிற மாதிரியாகவும் இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே வித்தியாசப்படுறது எதுன்னு சொன்னால் நெருப்பு, ஆகாயம். அங்கே வந்துட்டு இதை பற்றி அவங்க பேச்சு எடுக்கலை. இவங்க நெருப்புன்னு சொல்றத அவங்க வெப்பம் வெப்பநிலைன்னு சொன்னாங்க. அந்த வெப்பம் வெப்பநிலை வந்து ஆற்றல் வகையில் இணைச்சிட்டாங்க. எல்லா விதமான ஆற்றல் அப்படின்னு சொல்லி நிலையாற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல், வெளிச்ச ஆற்றல், சப்த ஆற்றல், சூடு ஆற்றல், இப்படி ஆற்றல் வகையில் வெப்பத்தை அங்கே வச்சுட்டாங்க. இங்கே வந்துட்டு அந்த வெப்பத்தை வந்து நெருப்பு அப்படின்ற ஒரு தத்துவம், நெருப்பு தத்துவத்துக்குள்ள உள்ள வச்சு நெருப்புன்னு சொல்லிட்டாங்க. நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும். எல்லா பொருளும் எந்த ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில எரியணுமோ அந்த நிலையில எரியக்கூடிய ஒரு நிலையில இருந்தால் அது நெருப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் ரெண்டு விதமான தன்மையில் இருக்கும். ஒரு பக்கம் சூடு, ஒரு பக்கம் குளிர்ச்சி. ஒன்று குளிர்ச்சியாக இருக்கும், ஒன்று சூடாக இருக்கும். ஆக வெப்பம் அங்கே ஆற்றல் வகையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து வெப்பம் வந்து நெருப்பு தத்துவத்தில் உள்ள வச்சு சொல்லப்பட்டிருக்கு. ஆகாயன்றது அங்கே வந்துட்டு இடம் சொல்கிறோம், அறிவியலில் தூரம் சொல்வோம், இடம் சொல்வோம், வறுமை அளவுன்னு சொல்வோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஆகாயம், ஆகாய தத்துவம், இடம், இடத்துவம். ஆக இப்படியான தொகுப்பு, அதாவது இதெல்லாம் பார்த்தா ஒப்பு நோக்கி பார்க்கறது. இன்னொரு வகை இருக்குது பார்வையில், அது பார்த்தீங்கன்னா உற்று நோக்கி பார்க்கறது. உற்று நோக்கி பார்க்கறது அப்படின்னு சொன்னால் வாயு நிலையை உற்று நோக்கி பார்த்தா அது திரவ நிலையாகவும் மாறும், மூலக்கூறாகவும் பிரியும். மூலக்கூறை உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து வாயு நிலையாகவும் மாறும். தொகுப்பாக போச்சுன்னா, கும்பலாக போச்சுன்னா வாயு நிலையாக மாறும். இந்த அது பிரிஞ்சுதுன்னா அணுநிலையாகவும் மாறும். அப்படியே அணுநிலையை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அது தொகுப்பாக சேர்ந்து மூலக்கூறாகவும் மாறும், பிரிஞ்சா அணுநிலை இது துகள் நிலையாகவும் மாறும். ஆக இங்கே பிரிதல் சேர்தல் ரெண்டும் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். சேர்தல் சேர்தல் சொன்னால் தொகுப்பாகிட்டே இன்னும் இன்னும் கூடுதல் பருமனோட அணு நிறையோட போயிட்டு. இங்கே பிரித்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா பிரிதல் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் பருமன் சின்ன சின்னதாக ஆகி துகள் வரைக்கும் வரும். துகளை பிரிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் அணுவை தான் பிரிக்க முடியாதுன்னு சொன்னாங்க, பிரித்து காமிச்சிட்டாங்க. எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அப்படின்னு அடிப்படை துகள்கள் இணைஞ்சா அணு. அந்த அடிப்படை துகள்கள் பிரிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் இன்னும் அறிவியல் அதை பற்றி ஆய்வு பண்ணல, பண்ணிட்டு இருக்காங்களான்னு நமக்கு புரியல, தெரியல, நமக்கு இன்னும் வெளிப்படலை. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், அதாவது அவங்களுடைய வேலை. நம்முடைய வேலை உற்று நோக்கி பார்க்கணும். ஒப்பு நோக்கி பார்க்கும்போது 108 தனிமமாக சேர்க்கையாகவும் பஞ்சபூதங்களின் தொகுப்பாகவும் இந்த பிரபஞ்சம் இருக்குதுன்னா, உற்று நோக்கி பார்க்கும்போது இது வந்து துகள் நிலையிலேருந்து உருவ நிலை மேம்பட்டு வருகிறது. இந்த துகள் நிலையை பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வெப்பநிலையை பயன்படுத்தி தான் அந்த வேலையை செஞ்சு பார்க்க முடியும். எந்த ஒரு பொருளும் வெப்பநிலை சூடேறிச்சுன்னா, சூடேற நிலை ஏறிக்கிட்டே உயர்த்திக்கிட்டே நம்ம போனோம்னா அது விரிவடையும். வெப்பத்தால் பொருள் விரிவடையும் என்பது அறிவியல் அறிவித்துள்ள ஒரு வரையறை. வெப்பநிலையால் விரிவடைந்த ஒரு பொருளை விரிவடைய வைக்க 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 அது வாயு நிலைக்கு மாறி, திரவ நிலைக்கு மாறி, திட நிலைக்கு மாறி, அப்படியே வெப்பநிலைக்கு மாறும். வெப்பநிலையா மாறிடுச்சுன்னா, சக்தி நிலையா மாறிடுச்சுன்னா, அருவமற்ற தன்மையா மாறிடுச்சுன்னா அது வந்து ஒற்றைத்துவமா மாறிடும். எல்லா பொருளும் விரிவடைந்தா ஒற்றைத்துவமான நிலைக்கு போயிடும். எல்லா பொருளும் குளிர்விச்சா, குளிர்வித்தல் நிகழ்ந்த எதிர் பக்கத்துல பண்ணா அது வந்து இருக்க இறுகி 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 நெருங்கி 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 குறுகி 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 ஸ்ட்ராங் ஆயிடும். ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா திடத்துவம், திடத்தன்மை மேம்பட்டு மேம்பட்டு போகும். அதாவது குளிர்விச்சா திடத்தன்மை மேம்படும், சூடேற்றி பார்த்தோம்னா அது விரிவடைஞ்சா ஒற்றைத்துவமா மாறிடும். இப்போ இந்த துகளை நம்ம சூடேற்றி பார்த்தா அது வந்து விரிஞ்சா வெப்பத்துவம் மாறும். எல்லா பொருளும் முழுவதுமாக விரிவடைந்தா வெப்பநிலையா மாறிடும், வெப்பமா மாறிடும். வெப்பமா மாறும்போது அது உருவமற்ற தன்மை மாறிடும். அப்போ உற்று நோக்கி நாம் பார்க்கும்போதுதான் இங்கு அருவம் உருவமாகிறது, உருவம் அருவமாகிறது. எல்லாருக்கும் தெரியும், உராய்வினால் தான் வெப்பம் உண்டாகிறது, உராய்வினால் நெருப்பு உண்டாகிறது அன்னைக்கு சொன்னோம். அதை மேம்படுத்தி உராய்வினால் வெப்பம் உண்டாகிறது இன்னைக்கு சொல்றோம். நெருப்பு உண்டாகிறது, அது ஒரு வெப்ப நிலைன்னு சொன்னா இயல்பா சீரா கொஞ்சம் ஸ்மூத்தா இப்படி உரசுனா கூட வெப்பம் வெளியில் வரும். எந்த திடப்பொருளும் உராய்ந்தா வெப்பம் வெளிப்படும். ஏனென்றால் எந்த ஒரு உராய்வின் போதும் பொருள் சிதைவு நடந்து அதன் மூலமா வெப்பநிலை வெளிப்படும். எவ்வளவு வெப்பநிலை வெளிப்பட்டதோ அதற்கேற்ற மாதிரி பொருள் சிதைவடைந்திருக்கும். அதாவது ஒரு வெளிச்சம் வெளியில வரணும்னா எங்கேயோ ஒரு பொருள் அழிஞ்சிருக்கும். அது வெளிச்ச தத்துவம். வெளிச்சம் வெளிவர்றதுக்கே காரணம் பொருள் அழிவு தான். எரிநிலையில் அழியணும். எரிநிலையில் அழிஞ்சாதான் வெளிச்சத்தை உருவாக்க முடியும். அந்த வெளிச்சத்தை நாம மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி எடுத்துட்டு வந்து அது ஒரு விதமான அறிவியல். இப்போ நம்ம வெப்பத்துக்கு நேரடியாக வந்து பார்த்தோம்னா, இப்போ நம்ம பேசுனது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திடதர வாயு, இன்னொரு பக்கம் நிலநீர் காற்று. இந்த தான் இதனுடைய வேலை தான். இங்கே எல்லாம் மூன்று விதமான பொருள்கள் தான் இருக்கு. மூன்று பொருள்கள் இருக்கு. அது மூன்று நிலை பெரும் தொகுப்புல இருக்கு. அந்த மூன்று நிலை பொருள்களுக்குள்ளும் இருப்பது வெப்பம். அதுக்குள்ள இருக்க மூலக்கூறு, அதுக்குள்ள அணு, அதுக்குள்ள இருக்க துகள்னு சொன்னா அந்த துகளா இருந்து இறுதி நிலையில இருக்கிற உருவம் முழுவதுமாக இருந்து வெளிப்பட்டால் அது வெப்பநிலைக்கு மாறிடும். ஆக இந்த பக்கமும் வெப்பநிலையா நம்ம மாத்திர முடியும், அந்த பக்கமும் வெப்பம் வெப்பநிலையா மாத்திர முடியும். ஆக அறிவியல் அறிவித்திருந்த வழியும் சரி, ஆன்மீகம் அறிந்திருந்த வழியும் சரி, இரண்டுமே வேறு வித்தியாசங்கள், அதாவது உருவம், அந்த இலகுத்தன்மை, அதாவது வாயு நிலையில இருந்தா மூலக்கூறு எடை எடை இருக்கும், திரவ நிலைக்கு மாறிச்சுன்னா கொஞ்சம் நெகிழ்வோட கூட கிட்ட கிட்ட இருக்கும், அது திரவ நிலை ஆயிடுச்சுன்னா இன்னும் நெருக்கமா இருக்கும். இது அறிவியல் வழி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிலம் சொல்றது திடப்பொருள், நீர்ன்றது திரவ பொருள், காற்றுன்றது வந்து வாயு பொருள். அதே இதை இந்த இடத்துக்கு பொருத்தி பார்த்தாலும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா திடப்பொருள், காற்று, நிலம். கொஞ்சம் எளிமையா இருந்து வலிமையா இருந்து இணைவு தன்மையோட இருந்துச்சுன்னா திரவம். அது நீர்ல திரவம்னா வெறும் தண்ணீர் மட்டும் இல்லை, தண்ணீரின் தன் நிலைக்கு மாறக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது நீர்ம நிலை தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாயு நிலை. வாயு நிலைன்றது காற்று தொகுப்பு மட்டும் இல்லை, வாயு தொகுப்புன்னு சொன்னால் ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு விரிவடையும் போது ஒரு வாயு நிலைக்கு மாறி தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். ஆக திரும்பவும் சொல்கிறோம், ஆன்மீகம் அறிந்த நிலையிலும் இறுதி வடிவம் எது என்று பார்த்தால் வெப்பம் வெப்பநிலையில் இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தால் வெப்பம் வெப்பநிலையில் இருக்கிறது. இங்கு ஆகாயம் இருக்கிறது, இங்கு வந்து வெப்பம் வெப்பமயமா இடமா இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் எல்லாமுமா ஆகி இருக்கிறது, இடமா இருக்கிறது, இங்கு இருக்கிறது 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 இருக்கிறது. எதுன்னு பார்த்தா அது வெப்பம். ஏன்னு சொன்னால் எல்லாவற்றுக்கும் வடிவம் மாறும் தன்மை இருக்கிறது, நிலை மாறும் தன்மை இருக்கிறது. வெப்பத்திற்கும் நிலை மாறும் தன்மை இருக்கிறது. வெப்பம் எப்பவுமே ஒற்றையாக இருக்கிறது, அருவமற்ற தன்மையாக இருக்கிறது. மற்றதெல்லாம் உருவமற்ற தன்மையில் வேறுபட்டு வேறுபட்டு பண்பு, புலன், இருப்பு, வெளிப்படுத்துதல், இயங்குதல், இருப்புதல், இதைப்படி வடிவம், அளவு, எடை, இப்படி பல காரணிகளால் எல்லாமே மாறுபட்டிருக்கும். வெப்பம் மட்டுமே ஒன்றுபட்டிருக்கும். அந்த ஒன்றுபட்ட தன்மை தான் எல்லாமுமாக விரிவடைந்து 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 ஒன்றுமற்ற தன்மைக்கு மாறுகிறது. ஒன்றுமற்ற தன்மை என்பது வெப்பம், அதாவது ஒன்றுமே இல்லாத வெற்றிடம் அல்ல, அது ஒற்றைத்துவமாக மாறுவது. ஒன்றுமற்ற தன்மையில் இந்த பண்பு, புலன்கள், வெளிப்பாடு, பிரிவு, அளவு, கலர், அப்புறம் சுவை, மனம், அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அது நிர்குணம். அந்த நிர்குணமாக இருக்கிறது, பரிசுத்தமாக இருக்கிறது எதுன்னு சொன்னால் வெப்பம். அந்த பரிசுத்தத்திலிருந்து தான் எத்தனை விதமாக எல்லாமே மாறி இருக்கு. பரிசுத்தத்திலிருந்து தான் எத்தனை விதமாக விதம் எவ்வளவு மாற முடியுமோ அவ்வளவு மாறுகிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது, மாறப்போகிறது. ஆக எப்பவுமே ஆதி தோன்றியா இருந்து தோன்றியது படிப்படியாக அனைத்துமாக மாறியது. அருவமற்ற தன்மையில் தோன்றியது உருவமாக மாறியிருப்பது, அருவமற்ற தன்மை ஒற்றையாக இருப்பது, உருவமற்ற தன்மை கோடிக்கணக்கான வடிவங்களாய் மாறி இருப்பது. இப்படி எப்படி எடுத்தாலும் அருவமாக இருந்தாலும் உருவமாக இருந்தாலும் அனைத்துமே ஒன்றுதான். அது வெப்பம் மட்டுமே. வெப்பம் மட்டுமே எதுவுமற்ற தன்மையில், அதாவது மூலமும் இல்லை, வெப்பமே மூலம், ஆதி மூலம். அதற்கு முன்னாடி மூலம் என்பது இருக்க வாய்ப்பில்லை, அது அப்படி இல்லை என்ற நிலையை நாம் உணர்வோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாவற்றுக்கும் முடிவாக இருக்க போவது அது மட்டுமே என்பதை உணர்வோம். அப்படியெனில் முழுமையாக எப்பவுமே மாறாத நிலையுடன் இருப்பது எது என்று சொன்னால் அது வெப்பம் மட்டுமே. ஆக இருப்பது இங்கு ஒற்றைத்துவ வெப்பம் மட்டுமே. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இருப்பை அறியும் தியானம், இருப்பு நிலை தியானம். இருப்பை அறிந்து கொள்ளும் வழியாய் நாம் உணரக்கூடிய ஒரு தியான முறை. ஏன் அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏன் அப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும், ஏன் அப்படி தியானிக்க வேண்டும் என்று சொன்னால், அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனைத்தையும் ஒப்பு நோக்கி பார்க்க முடியும், அனைத்தையும் உற்று நோக்கி பார்க்க முடியும். எது எதெல்லாம் தனித்து இருக்கிறது, எதெல்லாம் தனி எந்த பண்பில் மாறி இருக்கிறது, எதெல்லாம் அதனுடைய காலம் எப்படி இருக்குது, நாம் எல்லாமே இதை கற்றுணர்ந்தால் இந்த உலகத்தில் நாம் தான் மிக உயர்ந்த சோதிடக்காரர்கள். நம்மளால் கணிக்க முடியும், இது எப்படி போகும், இது எப்படி வரும், மழை எப்படி பெய்கிறது, சூரியன் எப்படி எரிகிறது, அடுப்பு சமையல் எது, எலக்ட்ரானிக் சாதனங்கள் எப்படி இருக்கின்றன, இயங்குகின்றன என்ற எல்லா விதமான கேள்விகளுக்கும் நாம் இருப்பு நிலை தியானத்தில் இருப்பை அறிந்து உணர்ந்து தெளிவதன் மூலம்தான் நாம் உண்மையான நம்முடைய சிந்திக்கும் திறனை, பகுத்தறிவு திறனை பயன்படுத்தியவர்களாக, பயன்படுத்தி பயன்படுத்தி பண்பட்ட மனிதராக நாம் மாற முடியும். எனவே இப்போது நாம் இந்த இருப்பு நிலை தியானத்தின் துவக்கத்தை அறிவோம். இருப்பு எப்போதுமே நாம் நம்மிலிருந்து தான் தொடங்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோம்? மனமாக இருக்கிறோம். நாம் எங்கு இருக்கிறோம்? நம்முடைய உடலில் இருக்கிறோம். உடல் யாருடையது? கடவுளுடையது. எந்த கடவுளுடையது? வெப்ப கடவுளுடையது. வெப்பம் எப்படி உடலாச்சு? இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் வரலாறு. நாம் உடலில் இருக்கிறோம். இது ஒரு முனை. இப்போது நாம் இந்த உடலில் மனமாக இருக்கிறோம். உடல் நம்முடையது அல்ல, அது வெப்ப கடவுளுடையது. நாம் நம்முடையது என்று இதுவரைக்கும் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் நம்முடையதாகவே கூட எடுத்துக்கொள்ளலாம், நோ ப்ராப்ளம். இப்போ நம்முடைய உடலில் நாம் மனமாக இருக்கிறோம். நாம் இங்கிருந்து திரும்பவும் தொடங்குகிறோம். இந்த உடல் எப்படி வந்தது? தாய் தந்தை வழியிலிருந்து. தாய் தந்தை எப்படி வந்தார்கள்? அவருடைய தாய் தந்தை, தாய் தந்தையிலிருந்து தாய் தந்தை, தாய் தந்தைன்னு சொல்லிக்கிட்டே நம்ம போனோம்னு சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல எண்டு பாயிண்ட் வரும். அந்த எண்டு பாயிண்ட் முடிவானது துவக்கமானதாக இருக்கும். அந்த துவக்கமானது தான் இப்படி விரிவடைந்து விரிவடைந்து நாமாக மாறி இருக்கும். இப்போ நாம் ரிவர்ஸில் இப்படி போனோம்னா, நாமிலிருந்து போனால் நாம் அந்த இது பார்க்கணும். இது இப்போ இருக்கிறது இந்த ஒரு முனை என்று சொன்னால் நாம் திரும்பவும் ஒரு ஒரு நிலையாக உணர்ந்து கொண்டே நாம் தாய் தந்தை தாத்தா பாட்டி வாட்டன் முப்பாட்டன் அப்படியே போயிட்டு அந்த விலங்கு தன்மைக்கு போயிட்டு அப்படியே சூரிய குடும்பத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம படிப்படி போனோம். அந்த உலகத்தின் தோற்றம் எது அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம் உணர்ந்து கொண்டே செல்ல முடியும். அந்த உணர்ந்து கொண்டே போய் அந்த ஒற்றைத்துவ வெப்பம் இந்த ஆதி தோன்றியாக தோன்றி இந்த உலகமாக மாறி இருப்பதற்கு அந்த காலகட்டத்தில் அது எப்படி செயல்பட்டிருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த உணர்ந்தலின் மூலம் நாம் அப்படியே ஒவ்வொரு கட்டமாக, அதாவது ஒவ்வொரு கட்டமாக நாம் உணர்ந்து உணர்ந்து வரும்போது எந்த நிலைக்கு நாம் எப்படி வந்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு சுற்று இயக்கம், அதாவது நம்மிலிருந்து அந்த முனைக்காக நோக்கி பயணப்பட்டு அந்த முனையை தொட்ட பிறகு நாம் ஒரு பகுத்தறிவை பெற்றிருப்போம். அந்த பகுத்தறிவிலிருந்து திரும்புவோம். அங்கிருந்து நாம் இந்த முனைக்கு வந்தால் நம்முடைய பகுத்தறிவு முற்றிலும் மாறி இருக்கும். அதாவது இந்த ஒரு சுற்று இங்கே நாம் இப்போ இருக்கிறோம், அதை மறுக்க முடியாது. இதை நாம் இந்த நிலையை உணர்கிறோம், அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதிலிருந்து இதுவரைக்கும் நமக்கு கிடைத்த அறிவையும் ஞான தெளிவையும் பயன்படுத்தி அறிவியல் கற்றுக் கொடுத்த வழியினை முகர்ந்து ஆன்மீக நண்பர்கள் பெரியோர்கள் எல்லோருக்கும் சொன்ன கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு பயணப்பட்டு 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 போனால் அந்த முதல் நிலையை நம்மளால் தொட முடியும். அந்த முதல் நிலையை தொட்ட பிறகு பாருங்கள், என்னோட அறிவு எவ்வளவுக்கு எவ்வளோ சேர்க்கை அடைஞ்சதோ, எவ்வளவுக்கு எவ்வளோ புரிதல் நடக்கிறதோ அதை பொறுத்து தான் நமக்கு அறிவு மேம்படும். இப்படி மேம்பட்ட அறிவு திரும்பவும் பின்னோக்கி எல்லாம் செல்லாது. ஏன்னா கற்றது நம்முடைய செல்வம், அதை அழிக்க முடியாதது. ஏன்னா நாம் கற்றுக்கொள்ள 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 தான் நம்முடைய அறிவு மேம்பட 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 நாம் புரிதலை நோக்கி பயணப்பட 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 தான் நம்முடைய அறிவு மேம்படும். அப்படி மேம்பட்ட அறிவு நிலையான முதல் நிலையை நாம் தொட்டுவிட்டால் இந்த இருப்பு நிலை தியானத்தின் மூலம் நாம் கற்றுக் கொடுப்ப இந்த வழியின் மூலம் நாம் பயணப்பட்டு பயணப்பட்டு அந்த முதல் நிலையை தொட்டுவிட்டால் எல்லோரும் இங்கு ஒவ்வொரு விதமான பகுத்தறிவு மாற்றத்தை பெற்றிருப்போம். அந்த மாற்றத்திலிருந்து திரும்பவும் நாம் பகுத்து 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 வந்து வந்து நம்முடைய இந்த உடலை நாம் மனமாக நிலையாக அமரும் போது பார்த்தோம் என்றால் நமக்கு புதிய ஞானம், புதிய தெளிவு எல்லாமே கிடைத்திருக்கும். அதற்காக தான் உங்களை இந்த இறைநிலை தியானத்தை பயன்படுத்தி பாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்தடுத்த காலத்தில் இந்த இறைநிலை தியானத்தை எப்படி செய்வது என்பதை நாம் உங்களுக்கு கற்றுத்தர இருக்கிறோம். வாருங்கள், இருப்பை உணர்வோம், நம்முடைய இயல்பை உணர்வோம், நம்முடைய வாழ்வை உணர்வோம். அதன் மூலம் கிடைப்பதற்கு அரிய இந்த அற்புதமான வாழ்வை நாம் அழகாக வாழ்ந்து நம்முடைய இறுதி காலத்தில் ஒரு நிறைவான மனதை பெற்று கடவுளுக்கு நன்றி கூறி நம் காலத்தை கழித்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.